பிரம்மா மூன்று உலகங்களையும் படைத்தபோது இறந்தவர்களின் ஆன்மாக்களை நிர்வாகிக்கும் பொறுப்பை யமதர்மராஜனிடம் ஒப்படைத்தார். மேலும் மனிதர்களின் செயல்களின் அடிப்படையில் அவர்களுக்கு தண்டனை அல்லது வெகுமதி வழங்கும் சலிப்பான பணியையும் அவருக்கு அளித்தார். ஒவ்வொரு தொடக்க நிலை அதிகாரியைப் போல யமனும் மிகுந்த உத்வேகத்துடன் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இந்த பணியின் ஒரே மாதிரியான தன்மையைப் பற்றி சிறிதும் சிந்திக்கவில்லை. காலம் செல்லச் செல்ல பிழைகள் தோன்றத் தொடங்கின. அவர் இளம் வயதினரின் உயிர்களை காலத்திற்கு முன்பே கைப்பற்றினார். வயதானவர்களை நீண்ட காலம் வாழ விட்டுவிட்டார். அப்பாவிகளை நரகத்திற்கு அனுப்பினார். கொடூரமானவர்களை சுவர்க்கத்தில் சேர்க்கும் தவறுகள் செய்தார். இந்த நிலைமையில் யமன் தனது தவறுகளை உணர்ந்து சத்தியலோகத்திற்கு விரைந்து சென்று பிரம்மாவின் முன் தனது குறைகளை வெளிப்படுத்தினார். பிரம்மாவும் யமனும் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் முன் வந்து நின்று தங்கள் பிரச்சனையை விளக்கினர். சிவன் தன் துணைவியாரைப் பார்த்தார். பார்வதி தேவி ஒரு தங்கத் தகட்டை எடுத்து சுண்ணாம்பு மற்றும் விலையுயர்ந்த இரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு அழகிய மனித உருவத்தை வரைந்தார். சிவபெருமான் பார்வதியின் அருகே சாய்ந்து அந்த வரைபடத்தை உற்று நோக்கினார். சிவபெருமான் பிராணவாயு என்று கூறி அந்த வரைபடத்தில் உயிர் ஊதினார். உடனே அவர்கள் முன்னால் ஒரு மனிதர் தோன்றினார். தகட்டில் வரையப்பட்ட படத்தின் உயிர்ப்பிக்கப்பட்ட பிரதி. அவர் ஒரு கையில் எழுத்தாணியையும் மற்றொரு கையில் தடித்த பனையோலை கணக்கேடுகளையும் வைத்திருந்தார். சிவபெருமான் கூறினார், மகனே, நீ ஒரு சித்திரத்திலிருந்து பிறந்து எங்களால் உயிர்ப்பிக்கப்பட்டவர். எனவே இனிமேல் நீ சித்திரகுப்தர், சித்திரம், படம், குப்தர், கணக்காளர் என்று அழைக்கப்படுவாய். உன் கடமை ஒவ்வொரு மனிதனின் நல்தீ செயல்களையும் துல்லியமாக பதிவு செய்து யமதர்மராஜனுக்கு நியாயமான தீர்ப்பு வழங்க உதவுவதாகும். சித்திரகுப்தன் தன் பெற்றோரை வணங்கி உங்கள் விருப்பம் என் கட்டளையாக இருக்கட்டும் என்று பணிவுடன் பதிலளித்தான். அதன் பிறகு அவன் யமலோகத்திற்கு புறப்பட்டான். சித்திரகுப்தன் மனிதகுலத்திற்கு இதுவரை இல்லாத சிறந்த பரிசுகளில் ஒன்றைக் கொடுத்தார். எழுத்து வடிவ மொழியின் பரிசு. முதல் எழுத்து வடிவங்களை அறிமுகப்படுத்தியவர் சித்திரகுப்தன் என்று கருதப்படுகிறது. Please like, share and subscribe channel for updates.
வாழ்க்கை வரலாறு. முதல் நாள் கடவுள் நாயை படைத்தார். வீட்டு வாசலில் காவல் உட்கார்ந்து போவோர் வருவோரை பார்த்து குரைத்துக் கொண்டிருப்பதுதான் உன் வேலை. அதற்கு இருபது வருட ஆயுளை தருகிறேன். குரைப்பதற்கு இருபது வருடங்களா? வேண்டாம் கடவுளே, பத்து வருடம் போதும். கடவுள் இசைந்தார். இரண்டாம் நாள் குரங்கை படைத்தார். சேஷ்டைகள் வித்தைகள் பல செய்து மானிடர்களை மகிழ்விப்பதற்கு உனக்கு இருபது வருடங்கள் தந்தேன்.
கருணை காட்டுங்கள், எனக்கும் நாயைப் போல் பத்து வருடங்களே போதும். சரி, அப்படியே. மூன்றாம் நாள் மாடு பிறந்தது. நீ வெயிலில் காய்ந்து வேர்வை சிந்தி மனித குலத்திற்கு உழைக்க வேண்டும். கன்றுகளை ஈன்று மனிதர்களுக்கு பால் என்ற அமுதை அளிக்க வேண்டும். உனக்கு அறுபது வருடங்கள். கடவுளே, என் ஆயுளில் நாற்பது வருடங்களை திருப்பி எடுத்துக் கொள்ளுங்கள். அப்படியானால் உனக்கு ஆயுள் காலம் இருபது வருடங்கள். அடுத்து மனிதன் முறை. நீ நன்றாக சாப்பிட, தூங்க, விளையாட, திருமணம் செய்து களிப்பாக இருக்க இருபது வருடங்கள் தந்தேன். ஏன் தெய்வமே, இதற்கு இருபது வருடங்கள் தானா? இதை தவிர நாய், மாடு மற்றும் குரங்கு முறையே மறுத்த பத்து, நாற்பது, ஆகஸ்ட் பத்து மொத்தம் அறுபது வருடங்களும் எனக்கு தாருங்கள். தந்தேன், ஆனால் என் மேல் பழி போடாதே. இதனால்தான் மனிதனின் முதல் இருபது வருடங்கள் கடவுள் சொன்ன நன்றாக சாப்பிட, தூங்க, விளையாட, களிப்பாக கழிகிறது. பிறகு நாற்பது வருடங்கள் குடும்பத்திற்கு மாடாக உழைக்கிறான். அடுத்த பத்து வருடங்கள் வித்தைகள் காட்டி பேர குழந்தைகளை மகிழ்விக்க செலவாகிறது. கடைசி பத்து வருடங்கள் வாசலில் குரைப்பில் கழிகிறது. இதுதான் வாழ்க்கை தத்துவம். Please like, share and subscribe the channel for more updates.